ஹாய் எவ்ரிஒன், ஓம் சரவண பவ. என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் 9வது நாள் நான் என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால நான் நேற்றே பாதி வேலை பண்ணிட்டேன். அது என்னென்னு பார்த்தோன்னா என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். குளிச்சுட்டு வந்து வெளியில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எலுமிச்சை பழம் வைக்கிறதுக்கு முன்னாடி 2 அதில் உப்பு மிளகு வச்சு அதில் ஒன்று மஞ்சள் ஒன்று சிவப்பு வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்றே பூ கட்டியெல்லாம் வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு சாமிக்கெல்லாம் போட்டுட்டு வெளியில் விளக்கும் போட்டுட்டேன். பூஜை ரூம்லேயும் விளக்கு ஏற்றிட்டேன். பூஜை ரூமுக்கு முருகருக்கு ஏற்றின 5 விளக்கால் அவருக்கு நான் அதிலேயே தீப ஆதாரதனை காட்டினேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடேல, ஸோ மகாலட்சுமி தாயாருக்கு தான் ரொம்ப உகந்த நாள். அதனால் மகாலட்சுமி தாயாரையும் ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு நாணயத்தினால அர்ச்சனை பண்ணேன். நீங்கள் ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் உங்கள் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை சிலையாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் ஒரு சின்ன வெள்ளி சிலை தான் இருக்குது. நீங்கள் நாணயத்தால் அபிஷேகம் வந்து அர்ச்சனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 2-3 காயின்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து அதில் அர்ச்சனை பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லது. பழைய காயின்ஸே பண்ணாமல் நீங்கள் புது காயின்ஸ் ஒரு 2-3 சேர்த்து வச்சு பண்ணுங்கள். நான் அந்த மாரி தான் ஒரு வார வாரம் ஒரு காயின்ஸாவது என்னால் முடிஞ்சு எடுத்து நான் அதை அர்ச்சனை பண்ணி வச்சுருவேன். அந்த அர்ச்சனை பண்ணி அந்த காயின்ஸை வைக்கிற பாத்திரமோ இல்லை பவுலோ அது மஞ்சள் ஃபுல்லாக இழுப்பி அந்த பாத்திரத்தை வச்சுக்கோங்க. சின்ன கண்ணாடியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. என்கிட்ட கண்ணாடி இல்லை, அதனால் சின்னதாக நான் சில்வர் பவுல் ஒன்று வச்சுருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் சாம்பிராணி காட்டிட்டேன். சாம்பிராணி காட்டுறப்ப எல்லோரும் வந்துட்டு இந்த தறி துண்டில் காட்டுவாங்க. என்கிட்ட தறி துண்டு கிடைக்காது. நான் தேங்காய் வெட்டி யூஸ் பண்ணுறப்பெல்லாம் அந்த கொட்டாங்குச்செல்லாம் சேஃப்டி பண்ணி ஒரு சாக்கு நிறைய எடுத்து வச்சுருக்கேன். வீக்லி 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் நான் வந்துட்டு சாம்பிராணி காட்டிடுவேன். அந்த கொட்டாங்குச்சி அடுப்பில் வச்சு இது பண்ணிங்கன்னா நல்லா நெருப்பு வந்துடும். அதில் நீங்கள் சாம்பிராணி போட்டிங்கன்னா நல்லா புகையாகவும் இருக்கும், வாசனையும் எல்லா இடமும் பரவும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சாம்பிராணி காட்டுவீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வெள்ளிக்கிழமை மற்றும் பிரம்ம முகூர்த்தத்துடைய 9வது நாள் பூஜை எனக்கு சிறப்பாகவே முடிஞ்சுது. அப்புறம் வேல்மாறல் படிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் 5:30 என்னுடைய பூஜையை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னுடைய பூஜை ரூம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துக்கோங்க. நான் பூஜை பண்ணுற விதம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே எவ்ரி ஒன், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.